முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி எட்டு. தலைப்பு கர்ணனை நினைத்த துரியோதனன். Duryodhana thought of Karna. Bhishma Parva section fifty eight, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் பதினாறு. இந்த பதிவின் சுருக்கம்: Arjuna க்கும் மன்னர்கள் பலருக்கும் இடையில் ஏற்பட்ட போர், சாத்யகி மற்றும் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்ட சகுனி, சாத்யகியின் தேரை காந்தார வீரர்கள் தூள் தூளாக்குவது, யுதிஷ்டிரனின் படைப்பிரிவை தாக்கிய துரோணரும் Bhishma ரும், துரியோதனனின் மார்பை துளைத்து மயங்கச் செய்து களத்தை விட்டு ஓடச் செய்த பீமன், சிதறி ஓடிய துரியோதனனின் படைப்பிரிவு, Bhishma மற்றும் துரோணரின் படைப்பிரிவுகளை சிதறி ஓடச் செய்த திருஷ்டத்யும்னனும் யுதிஷ்டிரனும், கௌரவப் படையை சிதறி ஓடச் செய்த Arjuna, சிதறி ஓடும் கௌரவப் படையை தடுத்த துரியோதனன், Bhishma ரை கண்டித்த துரியோதனன், Bhishma ஏற்ற உறுதி. இப்பொழுது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி எட்டு, கர்ணனை நினைத்த துரியோதனன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், போரிடும் பல்குணன் Arjuna ஐ கண்ட அந்த மன்னர்கள் அனைவரும் கோபத்தால் தூண்டப்பட்டு பல்லாயிரம் தேர்களுடன் அந்த Arjuna ஐ அனைத்து புறங்களிலும் சூழ்ந்து கொண்டனர். இப்படி பெருமளவிலான தேர்ப்படைகளுடன் அந்த Arjuna ஐ சூழ்ந்து கொண்டு அனைத்து புறங்களிலிருந்தும் பல்லாயிரம் கணைகளால் அவனை மறைத்தனர். கோபத்தால் தூண்டப்பட்ட அவர்கள் கூரிய முனை கொண்ட பிரகாசமான வேல்கள், கதாயுதங்கள், பரிகங்கள், தோமரங்கள், போர்க்கோடரிகள், முத்கரங்கள் மற்றும் உலக்கைகள் ஆகிய ஆயுதங்களை பல்குணனின் தேர் மீது வீசினார்கள். வெட்டுக்கிளிகளின் கூட்டத்தை போல அனைத்து புறங்களிலும் தன்னை நோக்கி வரும் ஆயுதங்களின் மழையை பிருதையின் மகன், அதாவது அந்த குந்தியின் மகன் Arjuna, தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட தன் கணைகளை கொண்டு தடுத்தான். அச்சந்தர்ப்பத்தில் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட கரவேகத்தை வெளிப்படுத்திய பீபத்சுவை அந்த Arjuna ஐ கண்ட தேவர்கள், தானவர்கள், கந்தர்வர்கள், பிசாசர்கள், உரகர்கள், ராட்சசர்கள் ஆகியோர் அற்புதம் அற்புதம் என்று சொல்லி அவனை, அந்த Arjuna ஐ புகழ்ந்தனர்.
பெரும் படையுடன் இருந்த சுபலனின் மகன், அதாவது சகுனியின் காந்தார வீரர்கள் சாத்யகியையும் அபிமன்யுவையும் சூழ்ந்து கொண்டார்கள். அந்த சகுனியால் தலைமை தாங்கப்பட்டவர்களும் துணிவு மிக்கவர்களும் கோபமடைந்தவர்களுமான அந்த வீரர்கள் பல்வேறு விதமான ஆயுதங்களுடன் இருந்த அந்த விருஷ்ணி வீரன் அந்த சாத்யகியின் அற்புத தேரை துண்டுகளாட துண்டுகளாக வெட்டினார்கள். அந்த கடும் மோதலில் தனது தேரை கைவிட்ட சாத்யகி, ஓ எதிரிகளை தண்டிப்பவரே, திருதராஷ்டிரரே, அபிமன்யுவின் தேரில் விரைந்து ஏறிக்கொண்டான். ஒரே தேரில் இருந்த அவ்விருவரும் சுபலனின் மகன் சகுனியின் படையை கூரிய முனை கொண்ட தங்கள் நேரான கணைகளால் விரைந்து கொல்லத் தொடங்கினர். போரில் நிலைத்து போராடி கொண்டிருந்த துரோணரும் Bhishma ரும் நீதிமானான மன்னன் யுதிஷ்டிரனின் படைப்பிரிவை கங்கப்பறவை, அதாவது கழுகின் இறகுகளை கொண்ட கூரிய கணைகளால் படுகொலை செய்ய தொடங்கினர். அப்போது தர்மனின் மகனான யுதிஷ்டிரனும் மாத்ரியின் மூலம் பிறந்தவர்களான பாண்டுவின் மற்ற இரு மகன்களான நகுலனும் சகாதேவனும் மொத்த படையையும் பார்த்து கொண்டிருக்கையிலேயே துரோணரின் படையை கலங்கடிக்கத் தொடங்கினர். அங்கே நடைபெற்ற போர் பழங்காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நடைபெற்ற பயங்கர போரை போல கடுமையானதாகவும் அச்சம் நிறைந்ததாகவும் மயிர்கூச்சத்தை ஏற்படுத்துவதாகவும் இருந்தது. பீமசேனன் மற்றும் கடோத்கசன் ஆகிய இருவரும் பெரும் காரியங்களை செய்தனர். அப்போது அங்கே வந்த துரியோதனன் அவர்கள் இருவரையும் தடுத்தான். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, ஹிடிம்பையின் மகன் கடோத்கசன் அதுவரை தான் போரிட்டதை விட மிக அற்புதமாக தன் தந்தையை விஞ்சும் அளவுக்கு போரிட்டான். கோபத்தால் தூண்டப்பட்டும் புன்னகைத்தவாறே இருந்த பாண்டுவின் மகன் பீமசேனன் பழிவாங்கும் தன்மையுடன் துரியோதனனின் மார்பை ஒரு கணையால் துளைத்தான். அந்த தாக்குதலின் பலத்தால் பீடிக்கப்பட்ட மன்னன் துரியோதனன் தனது தேர்தட்டில் அமர்ந்தவாறே மயக்கமடைந்தான். உணர்விழந்தவனை கண்ட அவனது தேரோட்டி விரைவாக துரியோதனனை களத்தை விட்டு வெளியே அவனை சுமந்து சென்றான். அப்போது துரியோதனனை ஆதரித்த துருப்புகள் சிதறி ஓடினர். இப்படி அனைத்து புறங்களிலும் ஓடிப்போகும் குரு படையை கூர்முனை கணைகளால் தாக்கியபடியே பீமன் துரத்திச் சென்றான்.
போர் வீரர்களில் முதன்மையான பிருஷதன் மகனும், அதாவது திருஷ்டத்யும்னனும், பாண்டுவின் மகனும் நீதிமானுமான மன்னன் யுதிஷ்டிரனும் எதிரிப்படை வீரர்களை கொல்லும் கூரிய கணைகளால் துரோணர், கங்கையின் மைந்தன் Bhishma ஆகிய இருவரின் படையை அவர்களது கண்ணெதிரிலேயே கொன்றனர். இதனால் சிதறி ஓடிய உமது மகனின் படையை தடுக்க இயலாதவர்களாகவே வலிமை மிக்க தேர் வீரர்களான Bhishma உம் துரோணரும் இருந்தனர். Bhishma உம் உயர் ஆன்ம துரோணரும் தடுக்க முயற்சித்தும் அந்த படை துரோணர் மற்றும் Bhishma ஆகியோரின் கண் முன்பே சிதறி ஓடினர். ஆயிரக்கணக்கான தேர் வீரர்கள் அனைத்து புறங்களிலும் ஓடிய போது சுபதிரையின் மகன் அபிமன்யு, சினிகுலத்துக்காளை சாத்தியகி ஆகிய இருவரும் ஒரே தேரில் இருந்து கொண்டு போரிட்டுக் கொண்டிருந்த சுபலனின் மகன் சகுனியின் படையை கொல்லத் தொடங்கினர். சினியின் பேரனான சாத்தியகியும் குருகுலத்துக்காளை அபிமன்யுவும் தேய்பிறையின் கடைசி திதியை, அதாவது அமாவாசையை கடந்து ஆகாயத்தில் சேர்ந்திருக்கும் சூரியனையும் சந்திரனையும் போல பிரகாசித்தனர். கோபத்தால் தூண்டப்பட்ட Arjuna உம் நீரோடைகளில் மழை பொழியும் மேகங்களைப் போல உமது படையின் மீது அம்புகளை பொழிந்தான். அந்த பார்த்தனின் கணைகளால் போரில் இப்படி கொல்லப்பட்ட அந்த கௌரவப்படை துயரத்திலும் அச்சத்திலும் நடுங்கி சிதறி ஓடினர். சிதறி ஓடும் படையை கண்டவர்களும் வலிமை மிக்கவர்களுமான Bhishma மற்றும் துரோணர் ஆகிய இருவரும் கோபத்தால் தூண்டப்பட்டும் துரியோதனனின் நன்மையை விரும்பியும் அந்த படை ஓடிப்போவதை தடுக்க முனைந்தனர். பிறகு மன்னன் துரியோதனனே நேரடியாக போராளிகளை தேற்றி அனைத்து புறங்களிலும் சிதறி ஓடும் அந்த படையை தடுத்தான். அந்த வலிமை மிக்க சத்திரிய வீரர்கள் அனைவரும் உமது மகன் துரியோதனனை எங்கு கண்டார்களோ அங்கேயே நின்றனர். அப்படி நின்றவர்களை கண்டு பொதுவான வேறு பல வீரர்களும் வெட்கத்தாலும் தங்கள் வீரத்தை ஒருவருக்கு ஒருவர் வெளிக்காட்ட விரும்பியும் நின்றனர். அப்படி மீண்டும் திரட்டப்பட்ட அந்த படையின் வேகம் நிலவு உதிக்கும் நேரத்தில் ஆர்ப்பரிக்கும் கடலை போல வேகமுடையதாயிற்று. போரிடுவதற்காக மீண்டும் திரண்ட தனது படையை கண்ட மன்னன் துரியோதனன் விரைவாக சந்தனுவின் மகன் Bhishma இடம் சென்று, ஓ பாட்டா Bhishma ரே, நான் சொல்வதை கேளும். நீரும் ஆயுதம் அறிந்தோரில் முதன்மையான துரோணரும் அவரது மகன் அஸ்வத்தாமனும் நமது நண்பர்கள் பிறரும் உயிரோடு இருக்கையிலேயே, மேலும் வலிமை மிக்க வில்லாளியான கிருபர் உயிரோடு இருக்கையிலேயே இப்படி எனது படை சிதறி ஓடுவதை நம்பத் தகுந்ததாக நான் கருத இல்லை.
போரில் பாண்டவர்களை உமக்கோ துரோணருக்கோ துரோணரின் மகனுக்கோ கிருபருக்கோ எவ்வழியிலும் இணையாக நான் கருதவில்லை. எனது படை கொல்லப்படுவதை மன்னிக்கும் நீர், ஓ பாட்டா Bhishma ரே, பாண்டுவின் மகன்களுக்குச் சாதகமாக இருக்கிறீர் என்பதில் ஐயமில்லை. போர் நடைபெறுவதற்கு முன்னரே பாண்டவர்களுடன் போரிட மாட்டீர் என்பதை என்னிடம் நீர் சொல்லியிருக்க வேண்டும். உம்மிடமிருந்தும் துரோணரிடமிருந்தும் அத்தகு வார்த்தைகளை நான் கேட்டிருந்தால், ஓ பாரதரே Bhishma ரே, என்ன வழியை பின்பற்ற வேண்டும் என கர்ணனுடன் கூடி நான் சிந்தித்திருப்பேன். உங்கள் இருவரினாலும் போரில் கைவிடத்தகாதவன் நான் எனில், ஓ மனிதர்களில் காளையரே Bhishma ரே துரோணரே, உங்கள் ஆற்றல்களுக்கு தக்கவாறு போரிடுவீராக என்றான் துரியோதனன். இந்த வார்த்தைகளை கேட்டு மீண்டும் மீண்டும் சிரித்த Bhishma கோபத்தால் தனது கண்களை சுழற்றிக் கொண்டு உமது மகன் துரியோதனனிடம் சொன்னார், ஓ மன்னா துரியோதனா, உனக்கு ஏற்புடையதும் நன்மை நிறைந்ததுமான வார்த்தைகளை நான் பலமுறை உனக்கு சொன்னேன். வாசவனை, அந்த இந்திரனை தங்களுடன் கொண்ட தேவர்களாலும் கூட பாண்டவர்களை போரில் வெல்ல இயலாது. எனினும் கிழவனான என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை என் சக்திக்கு தக்கபடி இந்த போரில் நான் செய்வேன். உனது சொந்தங்களுடன் கூடி அதை இப்போது நீ சாட்சியாக காண்பாயாக. தனியனான நான் அனைவரின் பார்வையிலும் இன்று தங்கள் துருப்புகளின் தலைமையில் உள்ள பாண்டு மகன்களை அவர்களது சொந்தங்களுடன் சேர்த்து தடுக்கப் போகிறேன் என்றார் Bhishma. Bhishma ரால் இப்படி சொல்லப்பட்டதும் மகிழ்ச்சியால் நிறைந்த உமது மகன் துரியோதனன் சங்குகளை முழக்கவும் பேரிகைகளை அடிக்கவும் ஏற்பாடு செய்தான். உரத்த முழக்கங்களை கேட்ட பாண்டவர்களும், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, தங்கள் சங்குகளை முழக்கி பேரிகைகளையும் முரசுகளையும் அடிக்கச் செய்தனர் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி எட்டு, கர்ணனை நினைத்த துரியோதனன் இப்பதிவு நிறைவுற்றது.